ஹலோ, ரம ரம போட்டு. அனைவரும் ஆரோக்கியமாக, சந்தோஷமாக, நிம்மதியாக இருப்பீர்கள் என்று நம்புகிறேன். இப்போது அடுத்த பகுதி பார்ப்போம். இந்த நீடித்த உல்லாச பயணத்திற்காக ஏற்பாடுகள் வேகமாக செய்யப்படுகின்றன. பணம் மிக சிக்கனமாக சேர்க்கப்படுகிறது. மேலும் அவர்கள் அப்பாவித்தனமாக ஒரு எக்ஸ்ப்ளோரரின் ஆடை என்று கற்பனை செய்வது ரகசியமாக ஒன்றாக அதை கொண்டு வந்து வைத்துக்கொள்கிறார்கள். வரைபடங்கள் மற்றும் வழிகாட்டி புத்தகங்களை கவனமாக தேர்ந்தெடுக்கிறார்கள். வண்ண பக்கங்கள் மற்றும் சுவாரஸ்யமான புகைப்படங்கள் அவர்களுக்கு மேலும் ஆசையை தூண்டுகிறது. இறுதியாக அவர்கள் பயணம் செல்ல வேண்டிய நாளையும் தேர்ந்தெடுக்கிறார்கள். விதி என்ன செய்யப்போகிறது என்று யாருக்குத் தெரியும்? அவர்கள் தங்கள் இளமை காலத்தில் இந்த ஆற்றலை நிறைய மற்ற இதற்கு செலவழித்திருக்கலாம். ஆனால் அவர்கள் ஆரம்ப காலத்திலேயே நம்பிக்கையில் சிலவற்றை பாதுகாத்திருக்கலாம். இந்த துரதிர்ஷ்டவசமான நாளில் இரண்டாவது பையனின் பாதுகாவலர் இந்த ஏற்பாடுகளை எல்லாம் கவனித்து கண்டுபிடித்து விட்டார். அவனை தடுத்து நிறுத்திவிட்டார். இருவரும் போவது நிறுத்தப்பட்டது. இதன் விளைவாக அவர்கள் செல்லும் ஆர்வமும் தடைப்பட்டது, கைவிடப்பட்டது. இந்தியாவை பார்க்கும் ஆசை அந்த துரதிர்ஷ்டவசமான பயணத்தை ஊக்குவிப்பவரை விட்டு விடாமல் இருந்தது. இருப்பினும் அந்த காலத்தில் அவர்கள் ஆர்வங்கள் கொஞ்சம் மாறத் தொடங்கியது. அவருக்கு நிறைய கடமைகள் வந்து சேர்ந்தன. அந்த ஆசையை வருத்தத்துடன் பின்னோக்கி வைக்க வேண்டியதாக இருந்தது. பழைய லட்சியத்திற்கு ஒரு தற்காலிக ஆனால் தெளிவான வாழ்க்கையை தரும் ஒரு மனிதனை எதிர்பாராதவிதமாக சந்திக்கும் வரை.
ஆண்டுகளில் நாட்காட்டியின் பக்கம் பக்கமாக நேரம் மாறும், ஏனென்றால் அந்நியரின் முகம் மங்கலானது, அவரது தலை தலைப்பாகை. அவர் சூரியன் செங்குத்தான இந்துஸ்தானிலிருந்து வந்தவர். அவர் என் வாழ்வில் அடியெடுத்து வைக்கும் அந்த நாளின் படங்களுக்காக கடந்த வருடங்களை துடைப்பதற்காக நான் நினைவில் சிறந்த வலையை வீசுகிறேன். இலையுதிர் காலத்தின் அலை வேகமாக குறைந்து கொண்டே வருகிறது, ஏனென்றால் காற்று பனிமூட்டமாக இருக்கிறது, மேலும் என் ஆடைகளில் கடும் குளிர் தவழ்கிறது. மனச்சோர்வின் மெல்லிய விரல்கள் என் தோல்வியுற்ற இதயத்தை பிடிக்க கடுமையாக முயற்சி செய்கிறேன். நான் ஒரு பிரகாசமான ஒளிரும் ஓட்டலில் அலைந்து அதன் வெப்பத்தை வாங்கிக் கொள்கிறேன். ஒரு கப் சூடான தேநீர். மற்ற நேரங்களில் அது எனக்கு மிகவும் சக்தி வாய்ந்ததாக இருக்கும். என் அமைதியை மீட்டெடுக்க அன்று தவறிவிட்டது. என்னை சூழ்ந்திருக்கும் கனமான சூழலை என்னால் விரட்ட முடியவில்லை. அவளுடைய இருண்ட முனைகளுக்கு என்னை சேவை செய்ய மனச்சோர்வு தீர்மானித்துள்ளது. கருப்பு திரைச்சீலைகள் என் இதயத்தின் நுழைவாயிலை மூடுகின்றன. இந்த அமைதியின்மை தாங்குவது கடினம். அது என்னை ஓட்டலிலிருந்து திறந்த தெருவிற்கு ஓட்டிச் சென்றது. அதன் மூலம் எனக்கு நன்றாகத் தெரிந்த ஒரு சிறிய புத்தகக் கடையின் முன் என்னைக் காணும் வரை நான் இலக்கில்லாமல் நடந்து பழைய தடங்களை பின்பற்றினேன். இது ஒரு பழமையான கட்டிடம் மற்றும் சமமான பழமையான புத்தகங்களைக் கொண்டுள்ளது. உரிமையாளர் ஒரு விசித்திரமான மனிதர், முந்தைய நூற்றாண்டிலிருந்து எஞ்சியிருக்கும் மனித நினைவுச்சின்னம். இந்த சலசலப்பான சகாப்தத்தால் அவருக்கு எந்த பயனும் இல்லை, ஆனால் இந்த சகாப்தத்தில் அவருக்கு சிறிய பயன் உள்ளது. ஆர்வமுள்ள மற்றும் மறுசீரமைக்கும் பாடங்களில் நிபுணத்துவம் பெற்ற அதே நேரத்தில் அவர் அரிதான டோம்கள் மற்றும் ஆரம்ப பதிப்புகளில் மட்டுமே கையாளுகிறார். புத்தகங்கள் கற்றலில் வழி பாதைகள் மற்றும் வழிக்கு வெளியே உள்ள விஷயங்களை கொடுக்கக்கூடிய குறிப்பிடத்தக்க அறிவை அவர் பெற்றுள்ளார். அவ்வப்போது அந்த பழைய கடையில் அலைந்து அவருடன் விவாதிப்பது எனக்கு ரொம்ப பிடிக்கும். நான் அந்த இடத்திற்குள் நுழைந்து அவரை வாழ்த்துகிறேன். சிறிது நேரம் நான் கன்று மஞ்சள் நிறம் படிஞ்ச புத்தகங்களை புரட்டுகிறேன். அதில் ஒரு பழைய புத்தகம் என் கவனத்தை ஈர்க்கிறது. இது ஓரளவு சுவாரஸ்யமாக தெரிகிறது மற்றும் நான் அதை மிகவும் கவனமாக ஆய்வு செய்கிறேன். அதை கண்ணாடி அணிந்த அந்த புத்தக விற்பனையாளர் என் ஆர்வத்தையும் என்னையும் பார்க்கிறார். நன்றி, வணக்கம். அடுத்த பகுதியில் தொடரும். ரமா ரமா பொப்பட்டு.